நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். தமிழ்நாடு பெஸ்ட் ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் மற்றும் அலுவலர்கள் கூட்டமைப்பு சார்பில் மேட்டுப்பாளையத்தில் முதல் மாநில மாநாடு நடந்தது. இதில் வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் பங்கேற்று பேசினார். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுக்கும் இடம் மாற்றம். திண்டுக்கல் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் திரைப்பட நடிகர் விஜய் தமிழக வெற்றி இயக்கம் கட்சி துவங்கியதை முன்னிட்டு வழக்கறிஞர்கள் அணி சார்பாக இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். கொடைக்கானல் பூம்பாறை வேலப்பர் தேர் பவனிக்கு பாத யாத்திரை செல்லும் முருக பக்தர்கள். லோக்சபா தேர்தல் அறிக்கை அறிவிப்புக்காக கருத்துக்கள் கேட்டு அழைப்புகள் விடுத்துள்ள திமுகவிற்கு சட்டசபை தேர்தலில் ஏற்கனவே அறிவித்த 311வது அறிவிப்பான சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்படும் என்ற வாக்குறுதியை முதலில் நிறைவேற்றி சொன்னதை செய்யுங்கள் என ஆசிரியர்கள் பதில் அனுப்பும் போராட்டத்தை துவங்கியுள்ளனர். பிப்ரவரி 12 முதல் சென்னை மற்றும் மாவட்ட தலைநகரங்களில் தொடர் போராட்டங்கள் நடத்த சங்கம் முடிவு செய்துள்ளது என சங்க துணைத் தலைவர் வேல்முருகன், பொருளாளர் கண்ணன் கூறினர். வெளிநாடு செல்ல விரும்புவோருக்கும் அரசு வேலைக்கு செல்ல விரும்புபவர்கள் தாங்கள் கொடுக்கும் பணத்திற்கு ஏற்ப விதவிதமான பள்ளி, கல்லூரி சான்றிதழ்களை போலியாக தயாரித்து கொடுத்த கேரள மாநில பெண் MBA படித்த சாகினா மோல் என்ற கில்லாடி பெண் கைது செய்யப்பட்டார். வேலியே பயிரை மேய்ந்தது என்ற சொல்லை உண்மையாக்கிய செட்டிப்பாளையம் போலீஸ் ஸ்டேஷனில் ஏட்டாக பணிபுரிந்து வந்த சபரிகிரி என்பவர் பொள்ளாச்சி மாக்கினப்பட்டி மகேஸ்வரி என்பவரிடம் 4 பவுன் தங்க நகையும், அதே நாளில் கோலார்பட்டி பகுதியை சேர்ந்த அம்சவேணி என்பவரிடம் 2 பவுன் தங்க நகையையும் பறித்துக்கொண்டு பைக்கில் தப்பினார். பொள்ளாச்சி கிழக்கு போலீசார் வழக்கு பதிந்து தனிப்படை அமைத்து சம்பவம் நடந்த பகுதிகளில் உள்ள 50 கேமராக்களை ஆய்வு செய்ததில் சபரிகிரி நகை பறிப்பு சம்பவத்தில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதையடுத்து சபரிகிரி நகை பறிப்பதற்கு பயன்படுத்திய பைக் மற்றும் நகைகளை அவரது வீட்டிலிருந்து பறிமுதல் செய்து கைது செய்து சிறையில் அடைத்தனர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.